எல்லாருக்கும் இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு.
பெட்டி பெட்டியா மக்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்த இந்த ரெண்டு கலியுக கர்ணன்களை நிறைய பேர் தொடர்ந்து பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. இவங்களை என்ன வார்த்தைகள் சொல்லி பாராட்டுறது அப்படின்னு தெரியாம நிறைய மக்கள் குழப்பத்திலையும் இருக்காங்க. KPY Bala அவர்களும் ராகவா லாரன்ஸ் அவர்களும் தொடர்ந்து நிறைய உதவிகளும் செய்துட்டு வராங்க. இந்த ஒரு வீடியோவை KPY Bala அவர்களும் ஷேர் பண்ணியிருக்காரு. அதுல சொல்லியிருக்கிறது என்னன்னா, அதாவது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்க கிட்ட நிறைய பேருக்கு லேப்டாப் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஆனா அவங்க எல்லாருக்குமே லேப்டாப் கொடுக்கக்கூடிய வசதி என்கிட்ட இல்லாததுனால என்னுடைய குருவான ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் கிட்ட நான் இதை பத்தி சொல்லியிருந்தேன். உடனே அவரு எல்லா குழந்தைங்களுக்குமே அப்படி லேப்டாப் கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தாரு அப்படின்ற மாதிரியும், அப்படி அங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பெட்டி பெட்டியா எடுத்துட்டு போய் லேப்டாப்பை கொடுத்து, அது வெறும் லேப்டாப் மட்டும் இல்ல, அது முழுக்க முழுக்க மகிழ்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்லியும் பகிர்ந்திருக்காரு. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் பார்க்கும் பொழுது நிறைய பேரை பிரமிக்கவும் வைத்திருக்கு. அதே போல ராகவா லாரன்ஸ் அவர்கள் மே 1ஆம் தேதியிலிருந்து மாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபவுண்டேஷனையும் ஸ்டார்ட் பண்ண போவதாகவும் சொல்லியிருக்காரு. இதுல நிறைய பேரு உங்களுக்கும் யாருக்காவது உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தாலே போதும், நீங்களும் இந்த ஒரு ஃபவுண்டேஷன்ல ஜாயின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் தொடர்ந்து ஜாயின் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. உங்களுக்கும் அந்த ஆசை இருக்கு அப்படின்னா நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்களும் விரைவில் அந்த ஒரு ஃபவுண்டேஷன்ல போய் ஜாயின் பண்ணி உங்களுடைய உதவிகளை மக்களுக்கு தொடர்ந்து செய்யுங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்படி பெட்டி பெட்டியா மக்களுக்கு அங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மகிழ்ச்சியை கொடுத்ததை பார்க்கும் பொழுது நிறைய பேருடைய கண்கள்ல கண்ணீரும் வரவழைத்திருக்கு. நிறைய பேர் தொடர்ந்து பாராட்டுகளும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. உங்களுடைய பாராட்டுகளையும் நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
எல்லாருக்கும் இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு. இன்னும் தெரியாத சர்ப்ரைஸ் வந்து நாங்க ஒன்று பிளான் பண்ணிருக்கோம். லேப்டாப். ஹாப்பியா?